அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. மட்டன் பெப்பர் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: மட்டன் வேக வச்சு வச்சுருக்கேன், தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், கிராம்பு, பட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சீரகமும் மிளகும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். சீரகம், மிளகுத்தூள். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் கிராம்பு, பட்டை, அன்னாச்சி பூ எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா போட்டு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு கோல்டன் ப்ரௌன் கலரில். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வச்சுருந்த சீரகத்தூள், மிளகுத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வெங்காயத்தோட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா இப்போ தேவையான அளவுக்கு நம்ம மட்டன் வேக வச்சுருந்த தண்ணியோடு நம்ம மட்டனையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிளகு சீரகம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மட்டனை அதோடு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். மட்டன், வெங்காயம், தக்காளி, சீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் நம்ம போட்டது எல்லாம் நல்லா மட்டனோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இன்னும் ஒரு கொதி கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா நம்ம அப்பப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா லைட்டாக நம்ம ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதித்த பிறகு பார்க்கலாம். மட்டன் பெப்பர் கிரேவி நல்லா ரெடியாகி வந்துருச்சு. மேலே எண்ணெய் புரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்படியே வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம். சாதத்தோட சப்பாத்தியோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை நல்லா நம்ம ட்ரை பண்ண விட்டுட்டும் இப்போ மட்டன் பெப்பர் கிரேவியை சாப்பிட்லாம். நம்மளோட விருப்பம்தான். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Mutton pepper gravy ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் போட்டு பண்ணனாலும் பண்ணலாம். பெரிய வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், இனிப்பாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். பெப்பர் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மட்டன் பெப்பர் கிரேவி சுட சுட சாதம், மட்டன் குழம்பு, மட்டன் பெப்பர் கிரேவி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை செஞ்சு பாருங்கள்.